வாழைப்பழ ஜூஸு, செவ்வாழைப்பழத்தில் இன்றைக்கி ஜூஸு கட் பண்ணிக்குவோம். அதை கட் பண்ணியாச்சு. நான் ரெண்டு பழம் தான் எடுத்திருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். பால் ஒரு டம்ளரு, பால் சேர்த்துட்டேன் ஒரு டம்ளரு. ஒரு ஸ்பூன் சுகர், நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம், ஜீனி சேர்த்துக்கலாம். நான் ஜீனி தான் சேர்க்குறேன். இப்போ நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். நான் ஐஸ் சேர்க்க போகிறதில்ல. ஐஸ் சேர்த்தா எங்களுக்கு சளி பிடிக்கும். சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு.